திமுக ஒரு வாய்மொழி உத்தரவாக ஒன்று சொல்லியிருக்கிறதாக செய்திகள் பத்திரிகையில் வந்திருக்கு. என்னென்னா, உங்கள் உங்கள் தொகுதியில் அழைப்பே கொடுக்கலன்னா கூட, அதாவது அழையா விருந்தாளி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இது மாதிரி உங்களை கூப்பிடலன்னா கூட எங்கேயாவது பந்தக்கால் நட்டிருந்தா, அந்த வாழை மரம் கட்டியிருந்தால் அந்த வீட்டுக்கு போயிடுங்க.
திறந்த வீட்டில்,
இல்லை, அதை நீங்கள் அப்படி சொல்லலாம். பட்டு அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, ஒரு வாழை மரம் கட்டியிருந்தால் அந்த வீட்டுக்கு போயிடுங்க, சடங்கு, பெண்ணு வயசுக்கு வந்திருந்தால் கூட அந்த ஃபங்க்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு சின்னதாக ஆக்சிடெண்ட் அவனுக்கு ஆயிருந்தது, அந்த வீட்டில் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு நிதி உதவி கொடுக்கறது மாதிரி செய்கிறாங்க. இது என்ன தேர்தல் காலத்திலே ஒரு புது உக்தியா அப்படின்னு எல்லாரும் பார்க்குறாங்க. இந்த செய்தியை நீங்களும் பார்த்துருப்பீங்க, என்ன நினைக்கிறீங்க?
அதாவது மக்கள் நலனில் அக்கறை கொள்ளுங்கள், போய் மக்களை பார்த்து மக்களை கவர முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு. இதான் இது ரெகுலராக எல்லா அரசியல் கட்சி செய்ய வேண்டியது, செஞ்சுக்கிட்டு இருக்கிற விஷயம். ஆனால் திமுகவுக்கு மட்டும் ஏன் திடீர்னு இந்த ஒரு பயம் வந்திருக்குன்னா, இந்த மரண பயம்னு சொல்லுவாங்கல்ல, அதுவும் இளம் சிங்கம் அண்ணாமலையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன் தலைமை பீடத்திற்கு வந்து ஒருங்கிணைப்பு வேலைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு அடிமனதில் ஒரு அச்சம் வந்திருக்கு. தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது வந்து ஓராண்டில் நூறாண்டு சாதனை அப்படின்னா, இந்த நான்காண்டில் நாண்டுகிட்டு சாக வேண்டிய வேதனைங்கிற லெவலில் தான் இவங்களுடைய ஆட்சியுடைய அலங்கோலம் அள்ளித்தளித்த கோலமாக தான் இவங்களுடைய ஆட்சியுடைய நடைமுறைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. எங்கே பார்த்தாலும் கருப்பு பாலியல் அத்துமீறல், சிறுமிகிட்ட பாலியல் அத்துமீறல், பள்ளிக்கூடத்தில் ஏதோ வாத்தியாரை அடிக்கிறது, அப்புறம் ஒருத்தன் பள்ளிக்கூடத்துக்குள்ளே அருவாள் எடுத்துகிட்டு போய் இப்போ இன்னொரு ஸ்டூடெண்ட்டை வெட்டுறது, அப்புறம் சரக்கு அடிக்கிறதுக்காக அப்பனை போட்டு தள்ளுறது, தெரிஞ்ச இப்போ திருட்டு, நகை இப்போ செயின் பறிப்பு, இந்த மாதிரி தொடர்ந்து பிரச்சனை மேலே இப்போ ஒயின் ஷாப்பில்
இல்லை, நீங்கள் வந்து ஆங்காங்கு அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கக்கூடிய சம்பவத்தை நீங்கள் பொதுமைப்படுத்துறீங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக கொண்டு வரீங்க, அது உங்களுடைய எதிர்க்கட்சிகளுடைய ஒரு பிரச்சாரம் அப்படின்னு தான் முதல்வரும் சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை. அப்படி ஒருவேளை முதல்வர் அந்த மாதிரி சொன்னார்னா அவர் சொன்ன பதிலே நம்ம சொல்லுவோம். எதிர்கட்சி அரசியல் செய்யாமல் அவையலா செய்யும் அப்படின்னார்ல, இப்போ நாங்கள் மட்டும் என்ன அவையலா செய்யணும், அரசியல் தான் செய்வோம். இன்ஃபேக்ட் வந்து இன்னும் வேகமாக செய்யணும்னு தான் ஆசைப்படுறோம். இந்த பத்திரிகை செய்தி வரட்டோங்கிறது தான் நானும் காத்திருந்தேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் டெல்டா கடைமடை பகுதியை சேர்ந்தது. எங்கள் பக்கத்து ஊருக்காரரு வாயை திறந்தாலே வெந்நீராக கொப்பளிக்கும் அண்ணன் பன்னீர். அவர் என்ன பண்ணார், போன மாதம் ஒரு நம்பகமான தகவல் மட்டுமல்லாது யார் யாரெல்லாம் பணம் பெற்றுக்கொண்டாங்களோ அவங்கள்ட்டே கூட நான் கிளை செயலாளர், அந்த கட்சியில் பிரதிநிதியாக இருக்கிறவங்க, அந்த கட்சியில் தீவிரமாக இயங்குறவங்க, அவங்கள்ட்ட இந்த தகவலை ஒரு நண்பர் சொன்னார். என்னோட பொறுப்பில் இருந்தவர், இப்போ எங்கள் பக்கத்து ஊரில் செட்டில் ஆகியிருக்கார். அவர் தான் முதல்ல இந்த க்ளூவை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பல பேர்கிட்ட பேசும்போது, மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கட்டும், இல்லை சிதம்பரம் இந்த காட்டுமன்னாருடைய பகுதியில் பேசும்போது அவர் சொன்ன விஷயந்தான், இங்கே பாடுறா எல்லாருக்கும் பணம் கொடுக்குறாங்கன்னா. அதுக்கப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு செக் பண்ணும்போது அன்அஃபிஷியலாக, அதுவும் எப்படின்னா தலைமையிலேருந்து பணம் போல் கீழே வந்து குடிமராமத்து செய்யறதுக்காக பிடபிள்யூடியில் விட்டுருப்பாங்க, இல்லை ரோடு பேட்ச் ஒர்க்கு, இல்லை இந்த கட்டடம் கட்டுற வேலை, இந்த மாதிரி வேலைகளுக்கு வரக்கூடிய கான்ட்ராக்டர்கிட்ட அவங்களுக்கு என்னென்னா, நீ இந்த கமிஷனை வந்து அங்கே கட்சிக்காரன்ட்டு கொடுத்துரு, அவன் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருவான் அப்படின்னு. இது கட்சியில் பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு. இன்னொரு தகவல் நான் கேள்விப்பட்டதுன்னா, அதை ஊர்ஜிதப்படுத்தணும். ஏதாவது பத்திரிகைகள் ப்ரோஆக்டிவாக, தொலைக்காட்சிகள் ப்ரோஆக்டிவாக இருந்தால் பரவாயில்ல. இது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இது என்ன அவங்கெல்லாம் பாவம், அவன் மட்டும் சொரணையோடு இருந்தான்னா பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உங்களுடைய பார்வையை நான் புரிஞ்சிக்க முடியுது. ஜமாத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு நீங்கள் பார்த்துருப்பி, உங்களுக்கே நல்லா தெரியும், இஸ்லாமியர்கள் குழுவாகத்தான் வசிக்கின்றார்கள். அதனால் இந்த ஊரில் இத்தனை வீடு இருக்குது, இவ்வளோ தலைக்கட்டு இருக்குது.
ஓட்டும் குழுவாக தான் போடுவாங்க.
ஓட்டு அதை சீமான் சொன்னது தான் ஆறாவது கடமையை உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடுறதுன்னு. ஓட்டிங் மிஷின் தான் அவங்களுக்கு, அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுக. இந்த ஜமாத்தில் வந்து எவ்வளோ ஓட்டிங் மிஷின் இருக்குது அப்படின்னு பார்த்து அதுக்கு 1000 ரூபா மணிக்கு ஒரு 1000 வீடுனா 1000 ரூபா, 250 வீடுனா 250 இன்ட்டு 1000 கணக்கு பண்ணி வீடு கொடுத்துருக்காங்க, ஜமாத்தில் கொடுத்துருக்காங்க. ஜமாத்துலேருந்து கீழே போயிடுச்சான்னு தெரியல அப்படிங்கிறாங்க. பார்க்குற இஸ்லாமியர்கள், வெள்ளிக்கிழமை வெறியர்கள் யாராவது வந்து கமெண்ட்டில் சொல்ல மாட்டாங்களா என்ன? நம்ம பரம்பரையே தோண்டி திட்டுறவங்க, குறைஞ்சபட்சம் எனக்கு பணம் வரலடா, ஓ மூலமாவது வந்து தொலையட்டண்டா அப்படின்னாவது எழுதுறானான்னு பார்ப்போம் நம்ம. அதனால் இது வந்து கிட்டத்தட்ட ஊர்ஜிதமான விஷயம். இது பரவலாக பேசப்பட்டது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கத்திரிக்காய் முத்தினா கடத்தருக்கு வராமல் போயிடுமா அப்படிங்கிற லெவலில் இந்த செய்தி உண்மை என்றுதான் பலராலும் பேசப்படுகின்றது. நான் பலரிடம் பேசியதிலிருந்தும் பெற்ற தகவலும் இதே தான். ஒரே ஒரு தகவல், ஜமாத்திற்கு கொடுத்த பணம் மட்டும்தான். எப்படி, எவ்வளவு, இல்லை ஜமாத்தில் இருக்கக்கூடிய தலைமையில் இருக்கிறவங்களே அதை அமுக்கிட்டாங்களா அப்படிங்கிறதான் பேசு பொருளாக இருக்குது. காலப்போக்கில் அதுவும் தெரியும் நமக்கு.